ஜனநாயகம் படம் இன்னைக்கு வெளியில வராம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் திமுக தான். இப்ப விஜய் 12ஆம் தேதி வந்து சிபிஐக்கு என்கொயரிக்கு கூப்பிட்டுருக்காங்கல்ல, அதுவும் இங்க மண்டல ஆபீஸ் இருக்கு, இங்க இதுல சென்னையில ஒரு ஆபீஸ் இருக்கு, இதெல்லாம் இல்லாம டெல்லிக்கு தான் நீ வரணும் அப்படின்னு சொல்லி அடிச்சு இழுத்துட்டு போக போறாங்கல்ல, அதுக்கு காரணமும் திமுக தான். இப்போ அந்த ஐடி வந்து விஜய்க்கு வந்து 1.5 கோடி ரூபா ஃபைன் போட்டாங்கல்ல, அந்த ஃபைனு சரியான ஃபைன் தான், அதுல நாங்கெல்லாம் வந்து திரும்ப அதெல்லாம் வந்து வாங்க மாட்டோம், அவர் கட்டியே ஆகணும், அவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது உண்மைதான் அப்படின்னு ஐடி அடிச்சு பேசினாங்கல்ல, அதுக்கு காரணமும் திமுக தான். இப்போ சிபிஐ கரூரில் சிபிஐ இவர் விஜயோட வாகனத்தை சீஸ் பண்ணிட்டு போச்சுல்ல, இனிமே வந்து அந்த வாகனத்தை வாங்கணும் அப்படின்னா மறுபடியும் போயிட்டு கேஸை போட்டு அந்த வாகனத்தை திருப்ப கொடுங்க அப்படின்னு வந்து விஜய் போயிட்டு கேஸு அங்கே கோர்ட்டில் கொடுக்கணும். அப்படித்தான் போயிட்டு என் சாவியை கொடுங்கன்னு சொல்லி இந்த டிராஃபிக் போலீஸ்கிட்ட போயிட்டு சைடில் காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு வருவான் இல்லை. இவ்வளவு ஏன் இப்போ பனையூரில் உட்காந்து அந்த சன்னலை வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாப்புல இல்லை பல மணி நேரமா, அதுக்கு காரணமும் திமுக தான். இது அத்தனைக்கும் காரணம் திமுக தான். அதைத்தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நம்ம பேச போகிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம தமிழ்நாடு சிஎம் இருக்கார்ல ஐயா ஸ்டாலின், இவர் கூட சொன்னாப்புல விஜய் கூட அங்கிள் அங்கிள் கேக்குதா அங்கிள் சொன்னார்ல, அவர் இந்த ஜனநாயக விஷயத்துல விஜய்க்கு சப்போர்ட்டா ஒரு விஷயம், இந்த அங்கிள் அங்கிள்னு சொன்னார்ல அவரே தான், அவர் ஒரு விஷயம் பேசியிருக்கார், அதையும் சேர்த்தே நம்ம இதில் பார்க்க போறோம். பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. கரூர் சம்பவத்தில் சட்டப்படி என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அந்த ஆக்ஷனை தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்தது. அதில் பர்சனல் வெஞ்சன்ஸ் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஆனால் அன்னைக்கு ஐயா விஜய் என்ன சொன்னாப்புல தெரியும்ல, உங்களுக்கு ஏதாச்சும் என்னைய பழி வாங்கணும்னு தோணுச்சுன்னா சிஎம் சார் நான் இங்கே தான் இருப்பேன், என் வீட்டில் இருப்பேன், இல்லை என் ஆஃபீஸில் இருப்பேன், என்னைய பழி வாங்குங்க, என்னைய நம்பி வந்தவங்களை எதையும் பண்ணாதீங்க, என் கூட இருக்கவங்கள தொடாதீங்க. டைலாக்கு பேச தெரிஞ்சுல்ல, இன்னைக்கு பச்சையா தெரியுது, பச்சையா தெரியுது. அவங்க நாலு பக்கம் எண்ட் டு எண்டு எல்லா பக்கமும் அவங்க விஜய்க்கு ஆப்படிச்சு சென்டரில் உட்கார வச்சு எந்த பக்கமும் நகர முடியாதபடி கையை காலை எல்லாத்தையும் இழுத்து கட்டி, இந்த பழைய படத்துலலாம் குதிரையில வச்சு இழுப்பாங்களா அந்த மாதிரி இழுத்துக்கிட்டு கிடக்குறாங்க. எங்க ஒரு வார்த்தை நியாயமா யாருக்கிட்ட இருந்து மொதல் குரல் வரணும்? இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த வேலையை இப்ப பார்க்கறது யாருன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ஆனா இத இவங்க இங்க அவங்களோட பொலிட்டிக்கல் இதுக்காக பெனிஃபிட்டுக்காக அதை எப்படியெல்லாம் பரட்டி வர்றாங்க. ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசணும்ல, விஜய்க்கு தெரியாது அது. நான் தெரியாம சென்சார் போர்டு யார் கையில இருக்கு, சென்சார் போர்டு இதுக்கு முன்னாடி விஜய் போய் நின்னாப்புல தலைவா படத்துக்கு டைம் டு லீடு அப்படின்னு சொன்னப்ப போயிட்டு கொடநாட்டில் குதிச்சாப்புல, ஞாபகம் இருக்கா? குனிஞ்சுக்கிட்டே நின்னாங்க அப்பாவும் பிள்ளையுமா சேர்ந்துக்கிட்டு. அந்த அதெல்லாம் அதை வந்து ஒரு வேளை அன்னைக்கு நீங்க எதிர்த்து பேசியிருந்தீங்கன்னா அன்னைக்கு உண்மையிலே உங்களை தைரியமான ஆளுன்னு ஒத்துக்கலாம். ஆனா இன்னைக்காச்சு இதுக்கு யாரு காரணம்னு மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அதாவது அவரோட ஆதரவாளர்கள், ரசிகர்கள், அவங்களுக்கு வந்து முழு வெறுப்பு திமுக மேல. ஏன்னா அவங்களுக்கு அந்த அரசியல் அறிவுன்றது கிடையவே கிடையாது. அவங்களுக்கு அவ்வளவுதான் அறிவு. அதுக்கு மேல ஏன்னா அவங்க கண்மூடி யாரையாச்சும் அடிக்கணும், நமக்கு கையில கிடைச்சது திமுக தான், வா அடிப்போம், அவங்கள பத்தி நம்ம பேசவே வேண்டாம். உங்களுக்கு தெரியும் நியாயமா நீங்க என்ன இந்த நேரத்துக்கு சொல்லியிருக்கணும்ல, சிஎம் சாருக்கு போட்ட மாதிரி பிஎம் சாருக்கு ஒன்று போட்டிருக்கலாம்ல. ஆனா நேரடியா இல்லைனாலும் மறைமுகமா என்னைய எதிர்க்க பயந்துக்கிட்டு என் படத்தை இப்படி அடக்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் அவ்வளவுதான் தைரியமா? எங்க முடிஞ்சா என் கூட நேரடியா அரசியல்ல மோதி பாருங்க பார்ப்போம், உங்க கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை பயமுறுத்த பாக்குறீங்களா? இல்ல உங்களுக்கு ஆதரவா செயல்படணும்னு என்னைய வந்து எப்படியாச்சும் வந்து இது பண்ணலான்னு மிரட்டி பாக்குறீங்களா? எங்க முடிஞ்சா அந்த மாதிரி ஒரு வீடியோ இந்நேரம் வந்திருக்கணுமா வந்திருக்க கூடாது. எத்தனை நாளைக்கு தான் சார் மௌனமா இருப்பீங்க? இது யாருக்கோ வர்ற பிரச்சனையா என்ன? எனக்கு தெரியல. இது யாருக்கு வர்ற பிரச்சனை, யாருக்கான பிரச்சனை, யாரை மையப்படுத்தி வர்ற பிரச்சனை? இப்போ உடனே வந்துருவாங்க, பராசக்திக்கு மட்டும் கொடுத்தாங்க, திமுக கள்ள கூட்டணி தானே, ரெண்டு பேருக்கும் ஒன்னா தாண்டா சொல்லியிருக்காங்க, போயிட்டு ரீவைஸ் கமிட்டி போயிட்டு வாங்கடான்ட்டு. பராசக்திக்கும் சொல்லியிருக்காங்க, ஜனநாயகனுக்கும் சொல்லிட்டாங்க. பராசக்தி அதை எடுத்து ரீவைஸுக்கு போச்சு, இன்னொரு இதுக்கு போச்சு. சென்சார் போர்டு ரெண்டு பேருக்குமே கொடுக்கல முதல்ல. அதை போய் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவன் கன்ஃபார்ம் பண்ணான். ஒருவேளை ஜனநாயகனும் போயிருந்தா அதுவும் கன்ஃபார்ம் ஆயிருக்கும். இதுல இங்க கோர்ட்டில் வேற வந்து அந்த அம்மா சொல்லிட்டா, உண்மை அந்த 9ஆம் தேதி வந்து சொல்லிட்டா நேத்தைக்கு என்னன்ட்டு, உடனடியாக நீங்க கொடுக்கணும் யூஏ சர்டிஃபிகேட்டு. அதை கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட சென்சார் போர்டுலேருந்து மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்க. இதுல வேற இடையில அந்த கேள்வியெல்லாம் வேற கேட்குறாங்க, எவன்டா சொன்னது உங்களை ரிலீஸ் பண்ண சொல்லி, நீங்கள் அதில் வாங்கிட்டுலாம் ரிலீஸ் பண்ண. இது வரைக்கும் எந்த படத்துக்கும் சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டு கடைசி நேரத்தில், அதுக்கு முன்னாடியே என்னைக்கு படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கே என்னைக்கு படம் ரிலீஸுன்றதை தோராயமாக ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. படம் முடிஞ்சு டப்பிங் வேலையை போகிறப்ப இது பொங்கலுக்கு வரும்னு சொல்லி அவங்க என்னைக்கோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
உங்களுக்கு தான் இது வரும் அப்படின்னு சொல்லி அவங்க ரிலீஸ் பண்ணிட்டு அன்னைக்கு அதுக்கப்புறம் உட்காந்துருந்தாங்க. இவங்க போகலை. சென்சார் போர்ட்லேருந்து ரீவைஸ் கமிட்டி நாங்கள் எதுக்கு போகணும்? ஒருவேளை தமிழ்நாட்டோட அடுத்த சிஎம் அவர் தான், அவருக்கெல்லாம் இந்த விதியெல்லாம் வந்து சேராது, அவருக்கு விதி விலக்கு வேணும் அப்படி வேணா சொல்லி ஏதாவது கோர்ட்டில் கேஸ் போறீங்களா? இல்லை ஒருவேளை அப்படி போட்டிருந்தா கூட அதை வந்து எடுத்து பார்த்துருப்போம். ஒருவேளை அடுத்த சிஎம்மாக வரப்போகிறவர் போலப்பா, பாவம், ஏன் அவரை போயிட்டு ஏன் நம்ம கஷ்டப்படுத்திடுவோம், ஒருவேளை அப்படி கூட இருந்திருக்கலாம் இல்லை. நியாயமாக எங்கேருந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கிட்டேருந்து இப்போ குரல் வந்துருச்சு. ஜெயம் ரவி, சிவகார்த்திகேயன், சிம்பு, இன்னும் ஏகப்பட்ட பேர், நம்ம இவர் ரஞ்சித்து, மாரி செல்வராஜ், எல்லாரும் சொல்லிட்டாங்க. தயாரிப்பாளர்லேருந்து எல்லாரும், சுரேஷ் காமாட்சி எல்லாரும் சொல்கிறாங்க. ஒரே ஒரு ஆள்கிட்டேருந்து இன்னும் அந்த வாய்ஸ் வெளியில் வரல. நியாயமாக மொதல் வாய்ஸ் யார்கிட்ட வந்திருக்கணும்? இதை தாண்டி ஒரு பொலிட்டிக்கல் கெயின் கிடைக்குமா? முதல்ல பயந்துட்டு ஒன்றும் இல்லை, என் படம் வர்றதுக்கே இவ்வளோ பயப்படுறிய, நாளைக்கு நான் வந்து உட்கார்ந்தேன்னா நீங்கள் எல்லாம் எவ்வளோ பயப்படுறிய? ஒரு வார்த்தை பத்தாது. அசால் சார், அங்கே இருக்கிற ரசிகர்களை இன்னமும் குழம்பி போயிட்டு உட்காந்துருக்காங்க. என்னையா அது, எப்போதாயா இது எந்திரிக்கும்? சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு எந்திரிக்குது, திடீர்னு படுத்துக்குது. எப்போ எதிர்பார்ப்போமோ அப்போ எந்திரிக்கவே மாட்டேங்குது. செத்து கித்து போயிருச்சா? இல்லைப்பா, அந்த ஃபீலிங்ஸை சொல்கிறேன். கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? சாலிசிட்டர் ஜெனரலும் கூப்பிட்டு வச்சு சொல்கிறாங்க, அவங்க வந்து எங்களை கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது, மேலேருந்து மத்திய அரசோட வக்கீல் நல்லது. இதில் வாதாடினது தமிழ்நாடு வக்கீலே கிடையாது, மத்திய அரசோட வக்கீல். அங்கேருந்து கூட்டிட்டு வந்து அவங்க தான் வந்து மேல்முறையீட்டுக்கு இப்போ போயிருக்கா. இப்போ இது இப்பயாவது இதை யாராச்சும் பேசுங்களேப்பா. ஏன் யார் இதை தடுக்கிறான்னு வெளியில பேசுறதுக்கு என்ன தயக்கம் உங்களுக்கு? எதுக்காக அந்த தயக்கம்? முதல்ல அதை சொல்லுங்களே கேட்போம். பயமா? அப்படி பயமா இருக்கிறதா இருந்தா எதுக்கு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணியா, எதுக்கு பார்ட்டி ஆரம்பிச்சியா? பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா பாண்டியல்ல பாடினப்ப மட்டும் நல்லா வந்து வைப்பா இருக்குது, மற்றதெல்லாம் புரிய மாட்டேங்குது. மற்றதெல்லாம் உங்களுக்கு அதை பற்றின வந்து ஒரு அக்கறையே கிடையாது. எப்படி உங்களை தலைவனாக ஏற்றுப்பாங்க சார்? இந்த பணம் போட்டு உட்காந்துருக்காங்க தயாரிப்பாளர் எவனும் கையில் 500 கோடியை வச்சுட்டு போடல, சம்பளம் 200 கோடி ரூபா வாங்கியிருப்போம்ல, அந்த 200 கோடி ரூபா கடனாக தான் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதுவும் நம்ம நினைக்கிற மாதிரி பேங்க் வட்டிக்கெல்லாம் வாங்குறது இல்லை, அதெல்லாம் வந்து ஹெலிகாப்டர் வட்டி. எப்போ அதாவது நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏறும். 20 நாள் படம் தள்ளி போச்சுன்னா அந்த 20 நாளுக்கான லாஸ் எவன் கொடுப்பான்? அவர் கொடுப்பாரா கையிலேருந்து? நியாயமாக போராடி வந்திருக்கல, ப்ரெஷரை தான் உண்மை. இதில் உங்களால் போராட வெளியில் வர முடியலன்னா வேற எதில் வர முடியும் சார்?
எல்லாத்துலயுமே கோர்ட்ல கேஸ் இருக்கு, அமைதியா இருப்போம். ஒரு 20 நாள் 25 நாள் கழிச்சு வந்து நான் ரொம்ப மன வேதனை இருந்தேன், நொட்டிக்கிட்டு இருந்தேன், இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. ஏன் கடைசி படம் தானே, இதுக்கப்புறம் படமா நடிக்க போறேன், எவன் எக்கடு, இதுக்கு முன்னாடி வந்தப்ப மட்டும் போய் நிக்க தெரிஞ்சுல்ல, இப்ப ஏன் நிக்கல? இப்ப ஏன் அதான் நிக்கலன்னா அவங்க வாசல்ல வேண்டாம், ரோட்ல வந்து நில்லுங்க, உங்களுக்காக தானே நிக்கிறீங்க. இதில் பொதுமக்கள் பிரச்சனையா, இல்ல வேற ஏதாவது பொது பிரச்சனையா, ஸ்டேட்டோட பிரச்சனையா, இல்ல நாட்டோட பிரச்சனையா? உங்க பிரச்சனை சார், உங்களோட ஓன் இஷ்யூ. எல்லா நியூஸ்லயும் உங்களை கவர் பண்றாங்க. உங்க பேச்சை தவிர ஒரு அறிக்கை இது வரைக்கும் வெளியில வந்திருக்குமா? ஒரு அறிக்கை ரொம்பலாம் வேண்டாம். இது பயங்கர ஒரு அரசியல் சதி. இந்த படம் வெளியில வர்றதுனால இவங்க பயந்துட்டாங்க. இந்த படத்துல நேரம் இத்தனையும் அந்த படம் எப்பேற்பட்ட படம்ன்றது தெரியல. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிரான படமா, இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதிரான படமா? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதிரான படம்னா இந்நேரத்துக்கு எப்பயோ அடிச்சு தூக்கி இருப்பாங்கல்ல. அதுக்கடையில் இங்கனுக்குள்ள வந்துட்டாங்க சதி பண்ணுது சதி. தேட்டருக்கு அவ்வளோ தேட்டரை பிடிச்சி வச்சிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ தேட்டர் அதுக்காக பிடிச்சி வச்சிருந்தாங்க தெரியுமா? அப்படி நினைச்சிருந்தா ஒருவேளை சென்சார் சர்டிஃபிகேட் வந்து தேட்டரு கிடைக்காம தடுமாறி இருந்தால் ஜனநாயகனுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட் இந்த வேலையை பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இப்போ அத்தனை படத்தையும் எடுத்துட்டு எந்தெந்த ஸ்க்ரீன்ல எல்லாம் ஜனநாயகன் வச்சு அது எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ பராசக்தி போட்டிருக்காங்க. கொடுத்துருந்தா போட்டிருக்க போறாங்க, கொடுக்கலையே. இல்லை இவங்களோட ஒட்டுமொத்த டார்கெட்டு இப்போ கண்ணை மூடிட்டு அப்படியே இந்த திமுக மேலேயே உட்கார்ந்து இருக்குது. இப்போ அங்கே சொல்லியிருக்காங்க மதவாத பிரச்சனை, அது இல்லாமல் வந்து பாதுகாப்பு அந்த படையோட அந்த இதையெல்லாம் சிம்பிளை எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, இடத்தையும் காமிச்சிருக்காங்க. இதையெல்லாம் வந்து நாங்கள் ரீகன்சிடர் பண்ணணும். இதை ரிவைசிங் கமிட்டிக்கு போட்டிருந்து ஒரு வேளை அதுக்கப்புறம் அது வந்து முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ வேற வழி இல்லை, கோர்ட்டுக்கு வர்றதுல ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா சென்சாரோட ப்ராசஸ் என்னன்றது நல்லாவே தெரியும். அவங்க வேணும்னே பழி வாங்குறாங்கன்னே வச்சுக்குவோம், வேணும் தான் பழி வாங்குறாங்க. இல்லாட்டி மேல்முறையீட்டுக்கெல்லாம் இவங்க போக சென்சார் இது வரைக்கும் மேல்முறையீடு போய் இந்த கேஸ்லாம் போய் பார்த்துருக்கீங்க. பல பேரோட படம் இன்னும் சென்சார் போர்டில் கிடக்கு. அப்படியே சரத்குமார் கூட சொல்லியிருந்தாரு, என் படமும் இன்னும் கிடக்குது, அதுக்கு நாங்கள் என்னங்க பண்றது, சென்சார் போனால் அவங்க அப்படி தாங்க செய்வாங்க, அவங்கள சமாளிச்சு தாங்க பண்ண. இன்னைக்கு வெளியில வந்த பராசக்தி படம் ட்ரெய்லர்ல நம்ம பார்த்த பராசக்தி படத்துக்கும் தேட்டரில் நம்ம பார்க்குற பராசக்தி படத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் தெரியுமா? பாதி இது மியூட்ல போகுதான், படம் பார்த்துட்டு வந்தாங்க சொல்றாங்க. ஆனால் எதை எதை அவங்க மியூட் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அதெல்லாம் வந்து ஹைலைட் ஆகி போயிடுச்சு, டீகோட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. எது பரவக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அது பயங்கரமா இப்போ வைப் ஆகி வைரல் ஆகி பரவிக்கிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, அண்ணாவோட புக்கு இப்போ மறுபடியும் தேடி பிடிச்சி ஷேர் பண்ணி என்னதாண்டா இருக்கு அந்த புத்தகத்தில் படிச்சானு மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு படம் ஹிட் ஆகுறதும் ஆகாததும் நடிக்கிறவன் கையில் கிடையாது சார், பார்க்குறவன் கையில் இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு கூட்டத்தோட கையில் இருக்கு. அதை தடுக்க முடியும் அப்படின்னா அது மூலியமா ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியுன்ற ஒரு நினப்பு.
இப்ப 12ஆம் தேதி மறுபடியும் டெல்லிக்கு போவார். போக மாட்டேன்னு சொல்லி உட்கார்ந்துருக்க முடியுமா? பனையூர்ல எத்தனை நாளைக்கு படுத்து கிடக்க முடியும்? அங்கே போய் தானே ஆகணும். அங்கே போறப்ப ஏன் இங்கே வரக்கூடாது? ஒருவேளை இங்கே போயிருந்தா இங்கே இதை பற்றி ஏதாவது பேசியிருந்தா 12ஆம் தேதி அதையும் சேர்த்து நோண்டு வாங்களா என்ன? அந்த பயம் இருக்குதா? டைலாக்களை மட்டும் அப்படியே தாண்டவம் பண்ணா பத்தாது சார். என்ன டைலாக் பேசுகிறோமோ அதுக்கு ஏத்தாப்புல கொஞ்ச நாளும் செயலில் இருக்கணும். கொஞ்ச நாளும் செயலில் இருக்கணும். வெளியில வந்து உங்க ஆளுகளுக்கு உண்மையில உங்க பின்னாடி வந்து கண்மூடித்தனமா திரியிறாங்கல்ல, பயங்கரமா உங்களை நம்புறாங்கல்ல, உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கல்ல, அவங்களுக்கு உண்மை தெரியணுமா வேண்டாமா? இல்லை அவங்கள இப்படியே வந்து ஒரு இந்த ஆட்டுக்கூட்டம் மாதிரி அப்படியே வந்து வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணல, அதுதான் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறீல்ல? தெளிவுபடுத்த வேண்டியது யார்? இதுக்கப்புறமும் திமுக தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை எல்லாம் திருத்தவே முடியாது. நன்றி.